வணக்கம். இன்றைக்கி Ramnad kitchen நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே சத்தான ஒரு கீரை வந்து துவையல் பண்ண போகிறோம். புளிச்ச கீரை துவையல். இந்த புளிச்ச கீரையை பற்றி சொல்லணுன்னா ரொம்பவே நல்லது, உடலுக்கு சத்து கூட. அயன் கண்டென்ட்டு இதில் நிறையா இருக்குது. ஃபார்ட்டி ப்ளஸில் இருக்கிற லேடிஸ் எல்லாருமே வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை எடுத்துக்கலாம். அவ்வளோ பெனிஃபிட் உள்ள கீரை இது. இப்போ ஒரு கட்டு கீரையை நான் வந்து இலையெல்லாம் எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு ஒரு கடாயில் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் வந்து சுருளை சுருளை கிண்டிக்கிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா பிளேட் வச்சு நம்ம வந்து மூடக்கூடாது. பிளேட் வச்சு மூடணுன்னா எந்த கீரையுமே மூடி போட்டு நம்ம சமைக்கக்கூடாது, சத்துக்கள் போயிடும். கீரைக்கு மட்டும் அது ஒரு விதிவிலக்கு. அதனால் பிளேட்லாம் வைக்காமல் ஓப்பனாகவே நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். நல்லா அந்த மாதிரி ஃபைனாக வெந்துருச்சு, கலர் மாறிடும். ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் கொஞ்சமாக உளுந்து, வெள்ளை உளுந்து, தேவையான அளவு உரப்புக்கு மிளகா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா சுருள சுருள வதக்கிக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகட்டும். இப்போது நம்ம வதக்கி எடுத்து வேக வச்சுருந்த கீரையும் அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒன்றா கலந்து விட்டுட்டு ஒரு மிக்சர் ஜாரில் நாம் மாற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி தேவையான அளவு நாம் உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து வெள்ளைப்பூடு சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்க மறந்துட்டேன் அன்னைக்கு. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் வெள்ளைப்பூடு சேர்த்தா. புளி தேவையில்லை, அது ஆல்ரெடி புளிக்கிறதுனால புளி தேவையில்லை. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் நாம் மாற்றிக்கலாம். இது வந்து சாம்பார் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். புளிச்சக்கீரை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாம்பார் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.